அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல். தினம் ஒரு தகவலில் இரண்டு தகவலாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் கூடிய பதற்றமான ஒரு சூழ்நிலை. அதுவும் ஒரு சிலர் நினைக்கலாம், அவங்க எங்கெங்கய்யா பதற்றமாக இருக்காங்க, நீங்கள் தான் பதற்றமாக இருக்கீங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம். பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு முக்கிய நகரை முழுமையாக கைப்பற்றிட்டாங்க. அதை நேற்றே கைப்பற்றிட்டாங்க, இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய இராணுவம், பாகிஸ்தான் இராணுவம் தெரிச்சு ஓடிட்டாங்க. ஸோ அது முழு பகுதியை கைப்பற்றினால அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் ஒட்டுமொத்தமாக அவங்க இங்கே எல்லை பகுதியில் அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. அதை தாண்டி இங்கே இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் நடந்த பரபரப்பான சம்பவங்கள், தீவிரவாதிகள் தப்பி ஓடிவிட்டார்கள், அதிகாரப்பூர்வமாக கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் ஊடுருவி அவ்வளோதான் முடிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு சென்னைக்கு வந்தாங்கன்றாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு போனாங்கன்றாங்க, அதுக்கப்புறம் இல்லை இல்லை அங்கே போயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையே நீடித்திருந்தது. ஸோ ஒரு முழுமையான தொகுப்பு. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய பரபரப்பான செய்திகள். பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். மொதல் தகவல், பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன சொன்னாங்கன்னா, முக்கியமான ஒரு பகுதி கலாட் டிஸ்ட்ரிக்டில் மாங்கோசர் அப்படின்ற ஒரு சிட்டி, அந்த நகரத்தை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு நான் பக்கத்தில் அடுத்தடுத்த வீடியோ பதிவும் காட்ட விரும்புகிறேன். ஒரு சின்ன பதிவு, அந்த மாங்கோசர் அப்படின்ற ஒரு நகரம் எங்கே இருக்கிறது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். இது உறுதிப்படுத்திய தகவல். இதற்கும் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க நேராக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் டிஏடிஏ வேணும், நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். போய் பார்த்துட்டு வந்துட்டு இது மாதிரி அந்த இடத்துல பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபி எடுத்து உங்களுக்கு ஃபோட்டோவாக அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டிஏடிஏவை நான் கிளைம் பண்ணி டபுளாக கொடுத்துட்றேன். எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ சாப்பாடு செலவாச்சு அப்படின்றத நான் இப்போயே நான் சொல்லிடுறேன். நான் இது உறுதி பண்ண சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் இந்த தகவல் பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இந்த கைப்பற்றிய மாங்கோசர் அப்படின்ற ஒரு நகரம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் நேராக போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒன்று. இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, அந்த எல்லை பகுதியில் இந்த வீடியோ பதிவெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அந்த முழு நகரத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. முழு நகரம் அப்படின்னா ஒரு எப்படி லைக் ஒரு சேலம் மாநகரம் மாதிரியோ இல்லை தருமபுரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் நம்மளுது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கலாம் நம்ம. இதில் என்னென்னா ரெண்டு பெரிய ஹைவே இருக்கும். ஒன்று வந்து 25 N25ன்னு சொல்லுவாங்க. இந்த மெயின் ஹைவே வந்து ஒரு நகரத்துக்குள்ளே வந்துட்டு வெளியே போகும். அந்த மெயின் நகரத்தை நான் ரவுண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், மாங்கோசர்ன்ற இடத்துல. அந்த இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிக்கிட்டாங்க. நூற்றுக்கணக்கான இந்த ஆர்மி ஃபோர்ஸ், யார் பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஃபோர்ஸஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஒரு பஸ் உள்ளே வருது அப்படின்னா அந்த பஸ்ஸில் இருக்கிறத ஒட்டுமொத்தமாக அவங்க யார், என்ன, அவங்ககிட்ட ஐடி கார்டு இருக்கா, இவங்க அரசு ஊழியர்களா, இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
இப்போ என்ன ஒரு சட்ட சிக்கல் வரும் அப்படின்னா, ஒரு முழு நகரத்தையே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் பட்சத்தில் இராணுவம் அதிரடியாக உள்ள நுழைஞ்சு ஒட்டுமொத்த நகரத்தையும் தாக்கல் நடத்த முடியாது, வேறு எதுவும் பண்ண முடியாது. சரி, இதுக்கு முன்னதான் என்னன்னா ட்ரெயினை பிடிக்கும் போது, அதாவது இந்த ஆர்மி பாகிஸ்தானுடைய இராணுவம் ட்ரெயினில் போகும்போது இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ட்ரெயினை போய் பிடிச்சாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, மீக்கிற மீக்கன்னு சொல்லிட்டு மீக்கவே இல்லை, அது குறைஞ்ச பேர் தான், 100-150 பேர் தான். பட் ஒட்டுமொத்த நகரத்தையே இவங்க விட்டு வைக்கலாம் முடியாது. இவங்களோட பிரதான நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த பலுச்சிஸ்தான் அப்படின்ற ஒரு பகுதியை தனி நாடாக அறிவிக்கணுன்ற கோரிக்கையில் இருக்கிறாங்க. சமீப காலமாக ஒரு வாரத்துக்குள்ளாரையே ஏப்ரல் 29ஆம் தேதி, அதாவது 8லிருந்து 29 வரைக்குமே இந்த மாதிரி நிறைய பகுதிகளை வந்து அங்கே பாகிஸ்தான் இராணுவத்துக்கு பெரிய ட்ரபிள் வந்து கொடுத்துருந்தாங்க. 29ஆம் தேதி டர்பட் அப்படின்ற ஒரு பகுதியில் 13 பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்பட்டதாகவும், 3 பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து அவங்க தரப்பில் இருந்ததாகவும் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து 8 ஏப்ரல்லிருந்து அந்த ஒரு இடைப்பட்ட காலத்தில் இன்னொரு 9 பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் வந்து இருந்ததாகவும், மலேசியா லிபரேஷன் ஆர்மி சார்பாக ஒரு 3 பேர் பக்கம் இருந்து போனதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். ஒரு பக்கம் இவங்க அங்கே எல்லை பகுதியில் ஒரு இராணுவத்தை குவித்து கொண்டு பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை நிகழ்த்தி கொண்டு இன்றைக்கு 9வது நாட்களாக தொடர்ந்து எல்லை தாண்டிய தாக்குதல் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்தியாவும் சரியான முறையில் பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி இந்த ஒரு நகரம் கைப்பற்றியது கொஞ்சம் அவங்களுக்கு வரப்பிரசாதமாகவும் இருக்கிறது. இந்தியா வந்து பலே பலே right right something will happen, நம்ம உட்காந்து பாப்கார்னை சாப்பிட்டு பார்க்க வேண்டிய வேலை தான். இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ள தோணும், ஐயா என்ன எங்க ஐயா நீங்கள் பாப்கார்ன் சாப்பிட விட்றீங்க, இதோ வருகிறது அதோ வருகிறது இதோ வந்து விட்டதுன்னு அல்லவா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, பாப்கார்னே இப்படி பயந்து போடுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களே. ஏன்னா அந்த அளவுக்கான சம்பவங்கள். அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பார்க்கறதுக்கு முன்பு ஒரு பரபரப்பான சம்பவம் பார்த்துடலாமே. திடீர்னு எங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகள் 6 பேர் சென்னை விமான நிலையத்துக்கு வந்துட்டு சென்னையில இருந்து கொழும்புக்கு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல். சரி, சென்னையிலிருந்து தப்பிச்சு விமானத்திலே போயிட்டாங்கன்னு ஒரு பர்டிகுலர் விமானத்தை மென்ஷன் பண்ண, அங்க கொழும்புல போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பண்டாரநாயக்கா விமான நிலையத்துல அப்படியே நிறுத்திட்டாங்க. கம்ப்ளீட்டா தரவா செக் பண்றாங்க ஃபுல்லா. ஒரு சிங்கப்பூர் விமானம் அவசர அவசரமா கிளம்ப வேண்டியது, அவங்களும் வந்து கிளம்பவே இல்லை, அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க. கொழும்பு ஃபுல்லா பயங்கரமான ஒரு பரபரப்பு. இங்கேயும் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, அடே எங்க அப்பா காஷ்மீர் எங்க இருக்கு, தாக்கல் நடத்தின இவ்வளோ சீக்கிரம் அங்கிருந்து இங்க சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து இவ்வளவு சீக்கிரம் எப்படி கொழும்புக்கு போயிருப்பாங்க அப்படின்னு பயங்கர பரபரப்பாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தகவல் சொல்கிறாங்க, இல்லைங்க ஐயா, அது வந்து ஒரு ஃபேக்கான இமெயில், அவங்களே வந்து இது மாதிரி ஒரு இமெயில் அனுப்பி ஒரு டைவர்ஷன் திருப்பி இருக்கிறாங்க. இந்த டைவர்ஷன் திருப்பினதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வேறு விதமாக எடுத்திருக்காங்கன்றாங்க. தமிழக ஊடகங்கள் மீறி எல்லா ஊடகங்களும் போயிட்டு சென்னை விமான நிலையத்திலும் கொழும்பு விமான நிலையத்திலும் ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அங்கிருந்து இங்கே கிளம்பி வந்திருக்க முடியுமா அப்படின்னு தெரியல. அது ஆரம்பத்திலே ஈஸியாக ஃபேக் மெயில் ஐடின்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் ஏன் இவ்வளோ தரவாக செக் பண்ணி இவ்வளோ முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக இதை சொன்னாங்க அப்படின்றது இன்னொரு கேள்வி இந்த இடத்துல இருக்குங்க. ஏன்னா நம்ம நிறைய ஆங்கிளில் அலச வேண்டியது இருக்கிறது. அவ்வளோ சீக்கிரமாக அவங்க இங்கே காஷ்மீர் எங்கே இருக்குங்க, இங்கே சென்னைக்குள்ளே வந்துட முடியுமா? அவ்வளோ காஷ்மீரை விட்டு அவ்வளோ சீக்கிரம் அங்கே இருக்கிறவங்களால வெளியேறிட முடியுமா? ஏன்னா பெரிய அளவுக்கு இராணுவ செக் பாயிண்ட்லேருந்து எல்லா இடமே ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன் இருக்கும்போது இங்கே ஒரு பரபரப்பு இந்த இடத்துல இருந்தது. இன்னொரு பரபரப்புமே என்ன அப்படின்னா, ராஜஸ்தான் எல்லை பகுதியில் இராணுவ வீரர் ஒருத்தர், பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர் இந்த இடத்துல வந்து கடந்து வந்துட்டாரு, எங்க நம்ம எல்லை பகுதியில் கடந்து வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சிருப்பதா சொல்றாங்க. இது எல்லா டிவிலும் ஃபிளாஷாக சொல்லியிருந்தாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக இராணுவம் தரப்புல சொன்னாங்களா அப்படின்னா நியூஸ் எனக்கு இன்னும் கிடைக்கல முழுசா. ஆனால் கிராக் என்ன சொல்றாருன்னா, இன்ன வரைக்கும் அது முழுசா கன்ஃபார்ம் பண்ணலன்றாங்க. ஆனால் செய்தியெல்லாம் வந்து கன்ஃபார்மாக சொல்றாங்க, இல்லை இல்லை அவர் வந்து ரோந்து பணியின் போது எல்லை தாண்டி வந்து வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே சமயத்தில் காங்கிரஸ் வந்து இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. BSF வீரர் PK Singh அவர்கள் இன்ன வரைக்கும் பாகிஸ்தானுடைய கஸ்டடியில் தான் இருக்காங்க, எப்போ நீங்கள் மீட்க போறீங்க இந்தியா, இன்னும் கோடி மீடியா எப்போ இதை பற்றிலாம் பேச போறீங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு வீரர் இந்த பக்கம் வந்து பிடிக்கப்பட்டதாக வந்த செய்தியை பார்த்து இன்னைக்கு கேரளா காங்கிரஸ் வந்து இன்னொரு கேள்வியும் வந்து கேட்டிருக்காங்க. இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பகல்காம் தீவிரவாதிகள் தப்பிவிட்டதாக இன்னைக்கு அதிகாரப்பூர்வ தகவலாகவே சொல்லலாம், ஆல்மோஸ்ட் வந்து சொல்லிட்டாங்க. அதில் 4 பாகிஸ்தானியர்கள், 2 இந்தியர்கள் வந்து எல்லை கட்டுப்பாட்டு பகுதியான நீலம் பக்கத்து பள்ளத்தாக்கு வழியா அவங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இத்தனை நாளுக்கு அப்புறம் வந்து அவங்க கடந்து போயிருக்காங்க. தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியும் எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா 250 கிலோமீட்டர். உங்களுக்கு நான் அந்த வரைபடத்து மூலியமா நான் கிளியராக விளக்க விரும்புகிறேன். இது ஒட்டுமொத்தமாக ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் ஒரு ப்ளூ கலரில் போட்டிருக்க பற்றியா ஸ்டார் போட்டு இந்த இடத்துல தாக்கல் நடந்தது. இந்த தாக்கல் நடந்ததுலேருந்து அந்த நீல கலர் பாருங்க, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்றது வந்து பறந்து விரிந்த பகுதிங்க. இவங்க இதில் எந்த ஏரியானாலும் போயிருக்கலாம்.
லட்சக்கணக்கான இராணுவ வீரர் நிறுத்தியிருந்தாங்கன்னா கூட ஏதாவது ஒரு வகையில் போயிருப்பாங்க. அது காரணம் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவுமே போடுறேன். இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச வீடியோ பதிவு. இது என்ன பதிவு அப்படின்னா, அங்கே லோக்கலில் இராணுவ வீரரை சுட்டு வீழ்த்திட்டு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களே உதவி செய்கிறாங்க. அந்த தீவிரவாதிக்கு உதவி செஞ்சு இந்த பக்கம் போன்னு அவனை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க, துப்பாக்கி ஏந்திய தீவிரவாதிக்கு. இதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எத்தனை இராணுவம் நிறுத்தினாலும் சரிங்க, எந்த அளவுக்கு பண்ணாலும், ஏற்கனவே இது பறந்து விரிந்த பகுதி, நீங்கள் பார்க்கலாம், பார்க்க முடியுது நம்மளால். இல்லை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து தான் அவங்க உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதனால் இந்த பகுதியில் ஏதோ ஒரு காட்டுப்பகுதியில் உள்ளே நுழைஞ்சு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம டார்கெட் வந்து இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதி முழுமையாக பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அந்த பகுதி எய்ம் பண்ண போகிறாங்களா இல்லை கீழே இருக்கிறத எய்ம் பண்ண போகிறாங்களா, எங்கே தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த எல்லை பகுதியில் இன்னுமே மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்களான்னா அச்சத்தோடு தான் இருக்கிறாங்க. காஷ்மீர் அருகே பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஒரு சில பதுங்கு குழிகளை வந்து மக்கள் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பயே எதுக்கும் கொஞ்சம் உள்ளே போய் நம்ம சேஃபாக இருந்துக்கலான்னு இருக்காங்க. ஏற்கனவே நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அங்கே இருக்கக்கூடிய இராணுவமும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, மக்கள் 2 மாதத்துக்கு உணவு சேமித்து வச்சுக்கோங்கன்றதுனால பெரிய அந்த பரபரப்பு இருக்கதாங்க செய்யுது. ஆனால் தீவிரவாதிகள் தப்பி போயிட்டானுங்க, இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டானுங்க. இனிதான் எதிர்கட்சிகள் கேள்வி மேலே கேள்வி கேட்க போகிறாங்க. மத்திய அரசு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமையும் கூட. இத்தனை நாள் இன்னும் ஏன் உங்களால் தீவிரவாதியை பிடிக்க முடியல? அப்போ இதில் பெரிய அளவுக்கு கோட்டை விட்டுட்டீங்க நீங்கள். ஏன்னா இப்போ தான் ஜஸ்ட் now தான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பெல்லாம் வந்தது. ஏன் இதில் இந்தியாவுக்கு இன்னொரு டிராபேக்குமே இருக்குங்க. ஏன்னா நம்ம அவங்கள பிடிக்காம யார் அவங்க நிஜமாவே பாகிஸ்தான் பின்புலமாக இருந்தாங்களா இல்லையான்றதுக்கான மிகப்பெரிய ப்ரூஃப் உயிரோடையோ இல்லை பிணமாகவோ கிடைச்சாதான் அந்த பிணத்தை வச்சு தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும், சொல்ல முடியும். மீதி எல்லாமே அவங்க முகத்தை வச்சுட்டு ரஃப்பாக வரையப்பட்ட புகைப்படங்கள். நம்ம என்னதான் வந்து அதிகாரப்பூர்வமாக ப்ரூஃபோட கொடுத்தா கூட சர்வதேச நீதிமன்றத்திலேயோ மற்ற இடத்துலையோ இது எடுபடாது. ஏன்னா சம்பந்தப்பட்ட நபர் நம்மளுக்கு கிடைக்கணும், சம்பந்தப்பட்ட ஆளுங்க வந்து சுற்றி வளைச்சிருக்கணும். நம்ம அதை விட்டதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம எங்கே போயிட்டு முறையிட்டாலுமே வந்து அவங்க பாகிஸ்தான் நாங்கள் இல்லைங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லையா ஒன்று டைரெக்டாக அடிதான், நேரடியாக தாக்குதலில் இறங்க வேண்டியதுதான். ஆனால் இந்தியா இன்னும் மிக பலமாக பெரிய அளவுக்கு தனது அச்சாரத்தை நகர்த்தி கொண்டே இருக்கிறது. அதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பு பாகிஸ்தானுக்கு அடுத்தடுத்த தடைகளை விதிச்சிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். காஷ்மீருக்குள்ளார இன்னுமே பாகிஸ்தான்ல இருந்து நம்மளுக்கு இறக்குமதி ஆயிட்டு இருக்கு.
அதாவது விவசாயம் சார்ந்த பொருட்கள் இறக்குமதி ஆகிட்டு இருக்கு. அரசாங்கம் தடை விதிக்க வேண்டும் சொல்லிட்டு நேற்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ஹோல்சேல் வியாபாரிகள்லாம் வந்து பெரிய போராட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. போராட்டமும் பண்ணியிருந்தாங்க. அதை கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக பேன் பண்ணுறாங்க. பாகிஸ்தானுக்கிட்ட இருந்து இனி எந்த ஏற்றுமதி நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதுவுமே கிடையாது. இனி பாகிஸ்தானுடைய கப்பல் இந்தியாவுடைய துறைமுகத்தில் எங்கேயும் நிறுத்தக்கூடாது. பாகிஸ்தானுடைய கொடியை கட்டிய கப்பல் யாராக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் அனுமதி கிடையாது. இந்தியாவுடைய கப்பல்களுக்கு அறிவுறுத்திட்டாங்க, நீங்களும் எக்காரணத்தை கொண்டும் அவங்களுடைய எல்லைக்குள்ளே போயிடாதீங்க, நாளைக்கு வந்து வேறு விதமாக மாறிடும், நாங்கள் உங்களால் சேவ் பண்ண முடியாது. தேசிய பாதுகாப்பு நலன் கருதி இந்த ஒரு அறிவிப்பு வந்து எடுத்திருக்கோம். கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, இப்போதைக்கு ஒரு மாதம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த தடைகள். இதில் குறிப்பாக பேசு பொருளாக இருந்தது என்னன்னா, இங்கிருந்து போகிற பார்சல் மற்றும் தபால் பரிமாற்றங்களை நிறுத்தியிருக்கிறது. இனி இங்கிருந்து கடிதங்கள் எழுத முடியாது பாகிஸ்தானியர்களுக்கு. மானை தேனே பொன்மானி அது மாதிரிலாம் கடிதங்கள் எழுத முடியாது. அதில் ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்தா, ஐயா நாங்கள் கடிதம் இன்னும் கடிதம் இருக்கா அப்படின்ற இன்னொரு கேள்வி வந்து போட்டிருந்தாங்க. பட் பார்சல் இங்கிருந்து அனுப்ப முடியாது, எந்த ஒரு பார்சலுமே இனி அங்கே அனுப்ப முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிரதமரோட ஷெபாக் ஷெரீப்போட யூடியூப் சேனலை இன்னைக்கு இந்தியா முடக்கியிருக்காங்க. தொடர்ந்து அவரும் அவரை சார்ந்த போலியான செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர் மருத்துவமனையில் இருக்கிறாரு, ஆனால் அவர் பயங்கரமாக வீர வசனம் பேசுகிற மாதிரி தொடர்ந்து அவர் வீடியோ பதிவில் வந்துட்டு இருக்கு. அதனால் நிறுத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா நீ எத்தனை யூடியூப்னாலும் என்னனாலும் நிறுத்தினாலும் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் உங்களுக்கு பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு போடுறேன் பாருங்க. இது வந்து நீ யூடியூபோட விளம்பரத்தில் வந்துட்டு இருக்கு. என்ன விளம்பரத்தில் வருது அப்படின்னா, பாகிஸ்தான் பெருமையை பற்றி நாங்கள் நினைச்சோம் அப்படின்னா துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோம், எந்த எதிரிகளும் நம்மளை நெருங்க முடியாது, யாரும் ஒன்றும் அசக்க முடியாது, அவங்க தொடர்ந்து நம்மளை மிரட்டிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம மிரட்டுற மிரட்டல தான் இன்னும் அவங்களை நம்மளை தொட முடியாமல் பயந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான வீடியோ பதிவு தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து இப்போ யூடியூப்லேயே விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் உங்க ப்ரொபகண்டாவை பண்ணுவீங்களா அப்படின்ற இன்னொரு கேள்வி. இன்னும் என்ன, பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு ஏவுகணை சோதனை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அப்தாலி தொலைதூர தாக்கல் நடத்தக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் 450 கிலோமீட்டர் வரைக்கும் போகுன்றாங்க. யாரு? பாகிஸ்தான் கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவும் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில ரீசனுக்காக நான் வெளியிடல நான். பட் இந்தியாவும் அடுத்தடுத்த சோதனைகளை வந்து செய்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து எல்லை பகுதியில் அடுத்தடுத்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சோதனைகள் எல்லாமே தயார் நிலையில், எங்கேயும் பறக்கக்கூடாது, யாரும் பறக்கக்கூடாது, எதுவும் போகக்கூடாது, எல்லாமே தடை விதிக்கணும், நீ அங்கே போகக்கூடாது, நம்ம அங்கே போகக்கூடாது, எல்லை பகுதியில் உஷாரான நிலைமையில் இருக்கணுன்ற ஒரு பதற்றம் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
இன்னும் 2-3 நாட்களில் பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறது. ஏன்னா இன்று ஒரு முக்கிய சந்திப்பெல்லாம் நடந்தது. அந்த சந்திப்பு என்னன்றது நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா ஒரு சில காரணங்கள், நிறையா விஷயங்கள் மீறி சொன்னாலும் அது ஓவர் ஹைப்பாகவும் இருக்கும். சப்போஸ் நாளைக்கு தாக்கல் நடக்காமல் போச்சு அப்படின்னா இந்த நான் இன்னைக்கு சொன்ன தகவல் ஹைப்பாக கூட இருக்கலாம். அதனால் ஒரு சில சமிக்கைகள் தெரியுது. மேபி நானும் கொஞ்சம் சேஃப் ஆகிக்கிறேன். ஏன்னா மேபி இந்த தாக்கல் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பர்சனலாக நான் உறுதியாகவும் சொல்லலை, நான் நினைக்கிறேன்றதை சொல்கிறேன் நான் ஒன்று. அதே போல் பாகிஸ்தான் தரப்புலேருந்து தொடர்ந்து எங்களுக்கு தண்ணீர் மட்டும் திறந்து விடலை அப்படின்னா, ஏன்னா நேற்று சினாப் ரிவர் வந்து திறந்துட்டாங்க, பெரிய அளவுக்கு ஃப்ளட்டு இந்தியாவால் தடுத்து வைக்க முடியல, அதனால் திறந்து விட்டாங்க. பாகிஸ்தான் மக்கள் எல்லாம் கொண்டாடுங்களேன்னு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க, ஏன்னா தண்ணி வந்துருச்சாங்க. பட் மற்ற சிந்து நதி மீறி மற்ற நதியில திறந்தும் விட முடியாதுன்னு சொல்லிடுச்சு இந்தியாவால். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி எங்களுடைய இலக்கிய வந்து உங்களுடைய அணைகள் மீது தான், நீங்கள் என்ன திறந்து வர்றது, நாங்கள் தாக்கல் நடத்தினாவே ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிரும், அதுக்கப்புறம் தண்ணி வர வேண்டியது எங்கள் தண்ணி எங்களுக்கு வந்து தான் தீரும், இது எங்களுக்கு இறுதி எச்சரிக்கை, திறந்து விட முடியுமா முடியாதா அப்படின்னு ரொம்ப மிரட்டும் தோணியில் பார்த்தா அப்படி இப்படி பார்வையிலே தாக்கல் நடத்துகிற மாதிரி வந்து டிவியெல்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா செய்த சம்பவம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து நீர்மூழ்கி கப்பல், அணு ஆயுதம் தாங்கி சென்று தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் INS Arihant வழக்கமாக நிற்கிற இடத்துல வந்து இல்லை, திடீர்னு காணாமல் போயிடுச்சுன்றாங்க. அது காணாமலாம் போல் இந்தியா பாகிஸ்தானோட எல்லை பகுதியிலிருந்து டார்கெட்டோடு இருக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்குன்றாங்க. இது பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா செய்யும் தரமான சம்பவம் அப்படின்னு நம்ம ஃபயர் விட்டு சொல்ல முடியாது. குறிப்பாக நான் அணு ஆயுதத்தை கொண்டு போயிட்டு அவங்க எல்லை இப்போ ஓரமாக கொண்டு நிறுத்தி நான் தாக்கல் நடத்த போகிறேன் அப்படின்னு மிரட்டுறதெல்லாம் வந்து அதில் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. இங்கே வேணால் ஃபயர் விட்டுக்கலாம், தம்பனையெல்லாம் போட்டுக்கலாம், என்னன்னாலும் பண்ணிக்கலாம், சுற்றி வளைக்கும் இந்தியா அணு ஆயுதங்களுடன் தயார் அப்படின்னு சொல்லலாம். ஐயா, நான் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் எல்லா பதிவுலையுமே சொல்கிறேன். எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் இது மிரட்டுவதற்கு மட்டும்தான், அதாவது போடுவதற்காக அல்ல. இந்த மிரட்டலை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாடுகளுக்குமே பயம்லாம் வராது. இந்தியாவும் விளையாட்டு செய்தியெல்லாம் தான் எடுத்துப்பாங்க, அவங்க பாகிஸ்தானும் விளையாட்டு செய்தியெல்லாம் தான் எடுப்பாங்க. அணு ஆயுதங்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் மேக்சிமம் இல்லை. அதற்குள்ள நாடுகள் ஓடி வந்து தடுத்துடுவாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை நடந்துகிட்டே இருக்கணும். அணு ஆயுதங்கள் போகிற அளவுக்கான சண்டையை விரும்ப மாட்டாங்க. அது போட்டாங்கன்னா பாகிஸ்தானும் உணர்வாங்க, இந்தியாவும் உணர்வாங்க. அதனால் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன். எந்த ஒரு தலைவருமே வந்து அப்புறம் வாழ்நாள் வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா தனது தலைமை பொறுப்பில் இருக்கும்போது ஒருத்தர் அணு ஆயுதம் போட்டாங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்துடுவாங்க. தெரிந்தோ தெரியாமலோ பல லட்சக்கணக்கான உயிர்கள் உயிரிழந்தது அப்படின்னா அது என்ன மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்தும். அதனால் இது ஃபயர் விட வேண்டிய சூழ்நிலையோ இல்லை கையை மடக்கிட்டு சொல்ல வேண்டிய தகவலோ இல்லை. அணு ஆயுதத்தை சுற்றி வைக்கிறதுனால ஒன்றும் இல்லைங்க. வேற என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிறப்பான செயல்னா பொருளாதார தடைகள் போகிற அளவுக்கு அடுத்தடுத்து பாகிஸ்தானால் நகர முடியாத அளவுக்கு சிறப்பாக செஞ்சுருக்கோம். ஏன்னா அவங்க அடுத்து IMF கிட்ட லோன் கேட்டிருக்காங்க, அங்கே கேரண்டி சைன் வந்து சீனா கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் IMF கிட்ட வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறோம், நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்கக்கூடாதுன்றோம். அடுத்து பாகிஸ்தானுடைய முக்கிய ஆதாரம் என்ன? ஏற்றுமதி இறக்குமதிகளை எந்த அளவுக்கு நம்ம வளைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளைச்சிட்டு இருக்கோம். முக்கிய விமான போக்குவரத்து நம்ம எல்லை பகுதியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே பாகிஸ்தானுக்கான நெருக்கடிகள். அதனால தொடர்ந்து அவங்க பொருளாதார இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. இது பெரிய ஒரு நாடு தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு பொருளாதார சீரழிவு ஏற்படுத்துவதே மிகப்பெரிய ஒரு, அதுவே ஒரு போருக்கான அடையாளம். ஏன்னா ஒரு நாடு அதிகபட்ச தாக்கல் நடத்தினா என்னங்க, அவங்களுடைய மிலிட்டரி டார்கெட் வைப்புமா, அப்புறம் அவங்களுடைய விமானங்கள் மீது டார்கெட் வைப்புமா? இந்த இழப்பை விட பொருளாதார இழப்பு இருக்குல்ல, அது அதை விட டபுள் இழப்புங்க. அதாவது எப்ப தாக்கல் நடத்துவாங்கன்ட்டு இந்த பயத்துல காத்துட்டு இருக்காங்கல்ல, அதுவே மிகப்பெரிய ஒரு தண்டனைங்க. கடந்த 10 நாளாக நிறைய பேர் தோணலாம், தாக்கல் நடத்துறாங்களா இல்லையாப்பா என்னப்பா அப்படின்னு தோணலாம். ஆனால் இதுவே மிகப்பெரிய ஒரு தண்டனை. நீங்கள் பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க நினைப்பாங்க இப்போ என்னப்பா நடத்தியிருந்தா கூட ஒரு 2 நாள் இதை எல்லைப்பகல் நடத்துவாங்க, நம்மளும் அப்படி இப்படின்னு போகலாம், முடிஞ்சிடும், உடனே அந்த நிலைமைகள் சீராயிடும். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியானுடைய விமானங்கள் மட்டும் அங்கே நிற்கலைங்க, ஒட்டுமொத்த எல்லா நாட்டு விமானங்களும், இப்போ அந்த நாட்டு விமானங்களும் பாகிஸ்தானுக்குள்ள போகலை. அது ரொம்ப முக்கியங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேற சொல்லிட்டாங்க. எல்லா பிஸ்னஸையும் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்குள்ள இப்போதைக்கு எந்த தொழிலும் வேண்டாம், ஏன்னா ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குன்றாங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கான சமம். போரிட்டு தான் இழப்புகளை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது என்று நான் பல முறை வேணா, நான் எத்தனை தடவை வேணா சொல்லலாம் நம்ம. சரி, பாகிஸ்தான் அதனால தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரம்ப் கிட்ட போயிட்டு இந்தியா ஸ்ட்ரைக்கு கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா சீக்கிரமா நடத்தி முடிக்க சொல்லுங்க, இப்படி அப்படியே இப்படி ஜவ்வாட்டு இழுத்துட்டு போனோம் அப்படின்னா எங்கள் பொருளாதாரம் இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடும்ன்ற அளவுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிற அளவுக்கு வந்துட்டோம் நம்ம. அது யார்கிட்ட போய் கேட்டிருக்காங்க? ட்ரம்ப் கிட்ட போய் கேட்டிருக்காங்க. ட்ரம்ப் வந்து சிறப்பாக செய்வாங்க. இன்னொன்றுங்க, ட்ரம்ப்புக்கான ராசி பார்த்தீங்களா, ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் புட்டின் இருக்கிற வரைக்கும் அடுத்து முன்ன இருந்த கட்சி ஜெயிக்கிறது ரொம்ப ரிஸ்காக இருந்தது அந்த ரீஜியனில். பட் இப்போ கனடா பாருங்க, தோக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய கட்சி மார்க் கார்னி அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாரு, மாபெரும் வெற்றி பெற்றார், எதிர்கட்சி தோல்வி. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் நடந்த எலெக்ஷன்ல அல்பனீஸ் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, எதிர்கட்சி வந்து மாபெரும் தோல்வி. இதை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப்பால மிகப்பெரிய ஒரு வெற்றி, அதுவும் அடுத்தடுத்த பொருளாதார தடை போடுறதுனால அவர் எதிர்க்கிறன்ற பேர்ல தொடர்ந்து வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள் அப்படின்ற ஒரு வசனத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ துருக்கி திடீர்னு உள்ள ஓடி வந்து சீனாவுக்கு செக் வச்சிருக்காங்க. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற கார்களுக்கு 40% வந்து டேரிஃப் விதிக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக துருக்கியையும் சீனாவும் மோதிக்கொள்வது நம்மளுக்கு கொஞ்சம் பக்கபலமாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஒருங்கிணைந்து இங்கே பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க ரெண்டு பேரும் இந்த வரி விதிப்பு இந்த மாதிரி விஷயத்தில் அடிச்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா காலையிலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், துருக்கியை தொடர்ந்து உதவி செய்கிற சமயத்தில் சிரியா வந்து அங்கே சிரியான்ற மாதிரி இஸ்ரேல் போயிட்டு அங்கே தாக்கல் நடத்தினது ஒரு பெரிய விஷயம். ஸோ துருக்கியினுடைய மனமாற்றம் இங்கே உதவி செய்யறதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிக் சேஞ்சஸ் நடக்கும் பாருங்கன்னு சொன்ன இல்லையா. அதுக்கு இன்னொரு அச்சாரமாக நெதன்யாகு அவர்கள் துருக்கியினுடைய வான்வெளியை பயன்படுத்தி தான் அசர்பைசானுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் வந்து போகக்கூடாது, எங்கள் வான்வெளியை வந்து பயன்படுத்தக்கூடாது, எங்களோட எதிரி லிஸ்ட்ல சேர்ந்துட்டாங்கன்னு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது நம்மளுக்கு தேவை. அங்கே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் பாகிஸ்தான் இங்கே வரும்போது இங்கே அவங்களால உள்ள நுழைய முடியாது. ஃபைனலாக கிளைமேக்ஸில் என்ன உங்களுக்குள்ள தோணுன்னா, ஐயா இங்கே நடந்தால் தானே அவங்க உள்ளே வர்றதுக்கு, நடக்காமே போயிடுச்சுன்னா அவங்க உள்ளே வந்தால் என்ன வரலாம் என்ன அப்படின்னு உங்களோட எண்ணத்தோட இந்த பதிலை முடிக்கிற. அதுக்கான பதில்களும் இந்த வீடியோ பதிவில் கிடைக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.